வணக்கம் TVK army. இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திரு அசோக்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Karur இல் தவெக சுற்றுப்பயணத்தில் நடந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு 41 பேர் வந்து பலியாயிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்தான எந்த ஒரு பதிவுமே பண்ணலை. vijay அவர்கள் தலைவராக இருக்கக்கூடிய vijay அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கலை, நேரடியாக போய் அங்கே பார்க்கல, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல, அதே போல் எந்த ஒரு வீடியோக்களும் வெளியிடலை அப்படிங்கன்னு எதிர்க்கட்சிகள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வச்சுருந்தாங்க. இன்றைக்கு வீடியோ வெளியிட்டிருக்காரு, அதில் பேசியிருக்காரு. இந்த பேச்சு இந்த 2-3 நாட்களாக அவர் மீதான வைக்கப்பட்ட விமர்சனங்கள், தவெக மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கெல்லாம் பதிலாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர் பேசியதை குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்லுங்கள் சார்.
இல்லை, இன்னைக்கு தளபதி அவர்கள் பேசின பேச்சு பார்த்தீங்கன்னா, தலைவர் இந்த தாண்டி சக மனிதனாக பேசியிருக்கார். அவர் ரொம்ப வலியை உள்வாங்கி 2 நாளாக அவர் எவ்வளோ எவ்வளோ மன வலி வேதனை இருந்திருப்பாரோ அதை உள்வாங்கி தான் இன்றைக்கி இந்த மக்களுக்காக பேசியிருக்காரு. ஏன்னா கட்சி தொண்டர்களை தாண்டி இந்த மக்களுக்காக தான் அப்படி மன உருகி பேசியிருக்காரு தான் நாங்கள் அந்த அந்த விஷயத்தை நாங்கள் பார்க்குறோமே. ஏன்னா அந்த 4 நிமிஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு ஒரு ஆக்ரோஷமாகவோ எந்த ஒரு கோபத்தையும் வெளிப்படுத்தலை. அந்த வலியின் வேதனை வந்து அவரோட பேச்சில் தெரிஞ்சதை தான் நாங்கள் பார்க்குறோமே.
இப்போ அதில் வந்து அரசியலை தள்ளி வச்சுட்டு அங்கே நான் இருக்காததுக்கான காரணம் என்ன, Karur இல் இருக்காததுக்கான காரணம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. ஆனால் எல்லா கட்சிகளுமே சொன்னது வந்து vijay அவர்கள் அங்கே பார்த்துருக்கணும், அங்கே ஏன் இல்லாமல் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி தானே கேட்குறாங்க. பாதிக்கப்பட்டிருக்காங்க, கட்சியினர் போகல அப்படிங்கிற விமர்சனங்கள் வைக்கிறாங்க. vijay அவர்களும் அங்கே இல்லாததுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஏற்கனவே அங்கே ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் நின்றுட்டு இருந்தது, சரிங்களா? சம்பவம் நடந்த இடத்துல அங்கேருந்து ஸ்பாட்டில் உடனே தளபதி வந்து மருத்துவமனை போயிருந்தாருன்னா இன்னும் அதிகமாக தான் ஆயிருக்குமே தவிர இது வந்து குறைஞ்சிருக்காது, சரிங்களா? அதை வந்து தளபதி நினைக்கவே தான் வந்து அங்கேருந்து ஒரு உடனே கிளம்பி மன வலியோடு தான் போயிருப்பார். வேறு சூழ்நிலை சரியில்லையேன்றதுனால தான் தளபதி கிளம்பி வந்து சென்னை வந்திருப்பாரே தவிர வேறு எந்த உள்நோக்கமும் இருக்காது.
இல்லை, அதை அரசியல் அதை காரணம் காட்டி அரசியல் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்குமா? ஏன்னா எல்லா இடத்துலையுமே இதே மாதிரியான பதில்கள் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா?
இல்லை, அரசியல் பண்ணுறவங்க வந்து எல்லா விஷயத்திலும் அரசியல் பண்ணிட்டு தான் இருப்பாங்களே. இதே தளபதி அங்கே போயிருந்தாருன்னா சொல்லியிருப்பாங்க, இந்த சமயத்தில் ஏன் அவர் இங்கே வந்தார், இங்கே வந்து அரசியல் ஆதாயம் தேடுறாருன்ற மாதிரி பேசியிருப்பாங்க, சரிங்களா? அதனால் பேசுகிறவங்க பேசின்னு தான் இருப்பாங்க. ஆனால் தளபதி பண்ணது வந்து சரியான முடிவு தான் அது.
இப்போ Karur இல் மட்டும் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் சொல்கிறாரு. இது வந்து செந்தில் பாலாஜி அவர்களையோ திமுகவையோ இது குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படின்ட்டு சில பதிவுகள் பார்க்க முடியுது. இப்போ அந்த Karur இல் மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு ஏன் சொல்கிறாரு?
இல்லை, ஏற்கனவே ஒரு 5 மாவட்டத்தில் வந்து இதே மக்கள் எழுச்சி இருந்தது. அங்கே வந்து எந்த ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. Karur இல் மெயினாக ஏன் நடந்ததுன்றது தான் அவருக்கே ஒரு புரியாத புதிதாக இருந்திருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்த அடுத்த 2 நாளாக வந்து Karur மக்களே வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோவில் பேசிகிட்டே இருக்காங்களே. அதை தான் தளபதி வந்து கடவுள் மாதிரி அந்த மக்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து பகிரும் போது எனக்கு கடவுள் ரூபமாக அவங்க சொல்கிறாங்களேன்றது வந்து தளபதி அதை பேசியிருக்காரு. ஏன்னா அதை தான் வந்து தமிழக மக்கள் அனைவரும் நம்புகிறாங்களே. இந்த நடந்த சம்பவத்தை வச்சு Karur இல் இந்த நடந்ததை வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வர்றது அந்த மக்கள் பேசுகிறத வச்சு தான் இந்த என்ன நடந்துன்றது மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கு.
இல்லை, இப்போ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. ஆனால் இப்போ நேற்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து பல்வேறு செய்திகள் வந்து இப்போ பொய்யான செய்திகள் வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறதும் அதே போல் கட்சியினர் சொல்கிறதும் அது எல்லாமே உண்மை அப்படிங்கிற மாதிரில இவர் பேசுகிற மாதிரி இருக்குது.
இல்லை, அதாவது பார்த்தீங்கன்னா தளபதி பேசுகிற ஒவ்வொரு விஷயமே அங்கே மக்கள் பேசுகிற விஷயம் தான் பேசியிருக்காரு. தளபதி ஒன்றும் புதுசாக வந்து இந்த கவர்மெண்ட்டை குறை சொல்லணுன்ற நோக்கத்தில் சொல்லலை. அவர் மக்கள் பேசுனதை உள்வாங்கி தான் பேசுகிறாரு. மக்கள் வந்து சும்மா பொய் சொல்லிட மாட்டாங்களா யாரையுமே? மக்கள் கேட்குற கேள்வி சரிதானே, அதை தானே உள்வாங்கின்னு பேசுகிறாரு அவர். மக்களுக்கு உண்மை தெரியும்னு சொல்கிறாரு அவர். அதே மாதிரி பதிவு பண்ணுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீண் விமர்சனம் பண்ணல, நடந்த விஷயத்தை தான் பேசுகிறாங்களே தவிர புதுசாக வந்து ஆளும் கவர்மெண்ட்டை வந்து இட்டுக்கட்டி எந்த ஒரு தவறான நோக்கத்துலையும் மக்கள் பேசலைல்ல, அதை உள்வாங்கி தானே அவர் பதில் சொல்கிறாரு.
அதே போல் வந்து சிஎம் சார் உங்களுக்கு வந்து பழி வாங்கணும் என்ன இருந்துச்சா என்னை பழி வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இதற்கு முன்பு வரை திமுக வெர்சஸ் TVK அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். 1 to 1 நேருக்கு நேர் பார்த்துடலாம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். அதே மாதிரியான ஒரு அரசியல் பேச்சாக இதை பார்க்குறாங்க. இது வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கக்கூடிய ஒரு பேச்சில் வந்து என்னைய பழி வாங்குங்கன்னு சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இல்லை, ஒரு சக மனிதன் பாதிக்கப்பட்டு ரொம்ப மனம் உருகி இருக்கிறப்போ அவர் சார்ந்து இருக்கிற அனைவரும் மீதும் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களாக இருந்து இந்த கருத்துக்களை வந்து உள்வாங்கின்னு பார்க்குற வீடியோவை வந்து அவங்க சமூக வலைதளத்தில் பதிவிடுறாங்க. அவங்க மேலெலாம் 25 வழக்கு கிட்ட 25 பேர்கிட்ட வந்து இன்றைக்கி வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதை தான் வந்து தளபதி வந்து கோடிட்டு சொல்லியிருப்பாரே தவிர மற்றபடி வேறு எந்த உள்நோக்கத்துலேயும் வந்து முதல்வர் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணுன்ற நோக்கத்தில் அப்படி பண்ணலை. அப்படி நீங்கள் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அவங்க மேலே கை வைக்காதீங்க, நீங்கள் என்ன வந்து பழி வாங்குறதா பண்ணுங்கன்ற நோக்கத்தில் தான் சொல்லியிருக்காரே தவிர வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது.
இல்லை, இப்போ ஒன்று நான் வந்து வீட்டில் இருப்பேன் இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அரசியல் பேச்சு மாதிரி தானே இருக்குது. அது வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. ஏன்னா இந்த சம்பவத்துக்கு நான் பொறுப்பே இருக்கிறேன், என் கட்சி வந்து பொறுப்பே இருக்குது, இதை வந்து நாங்கள் இதன் பிறகு வந்து சரி செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான பதில்கள்லாம் சொல்லாமல் நான் வீட்டில் இருப்பேன் ஆஃபீஸில் இருப்பேன்னு சொல்லும்போது இவர் வந்து இதுக்கு பொறுப்பேற்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்கல்ல.
இல்லை, அங்கே நடந்த சம்பவங்கள் அந்த நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காணொலியாக இருக்குது, வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? 19 வந்து எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புன்னு எப்படி ஏற்றுக்க முடியும்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்ததே வந்து ஒரு எதிர்பாராத ஒரு சம்பவம் தான். அசம்பாவிதத்திலே வந்து சாதாரணமாக நடக்கிற விஷயத்த நம்ம எப்படி பார்ப்போன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் அன்றைக்கி நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது இது திட்டமிட்ட ஒரு சதியான்றது கேள்வி தான் எல்லாருக்குமே வருது. அதனால தான் வந்து இன்றைக்கி ஒரு நியாயத்தை பேசுகிற மக்கள் வந்து சமூக வலைதளத்தில் பேசுகிற மக்கள் வந்து அவங்களுக்கு நீங்கள் டச் பண்ணாதீங்க, அவங்க வந்து ஒரு சாதாரண மக்கள் தான், நான் வந்து உங்களுக்கு பழி வாங்குற மாதிரி தெரிஞ்சு என்ன நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணுங்கன்றது அவர் வந்து தன்னை ஏற்றுக்கிறாரு. நீங்கள் அவங்க மேலே கை வைக்காதீங்க, நான் வந்து உங்களுக்கு இருக்கேன், என்ன நீங்கள் ஏதாவது டச் பண்ணுங்கன்றதான் ஒரு அவர் வந்து ஒரு ஒரு அந்த வலியோடு தான் அப்படி பேசுகிறாரு தவிர அவங்க dmk வை வந்து இது அரசியல் பண்ணுன்ற நோக்கத்தில் வந்து தளபதி கட்டாயமாக பேசவே இல்லை.
இல்லை, இந்த பேச்சுக்கு பிறகு வந்து சமூக வலைதளங்களில் எழுதக்கூடிய கட்சியினராக இருக்கட்டும் பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும் இது ஒரு நடிப்பு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது தளபதி பேசலைன்னா இவ்வளோ நாள் பேசலைன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு பேசுது. தளபதி பேசிட்டாருன்னா தளபதி பேசுகிறது வந்து இங்கே வந்து இப்படி சோகமாக பேசுகிறாரு, இங்கே வந்து ஒரு மாதிரி முகத்தை டல்லாக வச்சுன்னு பேசுகிறாரு, இதே வந்து நடிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வாடகை வாய் இருக்கிற பத்திரிகையாளர்கள்லாம் வந்து தொடர்ந்து பேசின்னு தான் இருப்பாங்களே தவிர இங்கே வந்து ஒரு குடும்பத்தை இழந்து தவிக்கிற மாதிரி தான் இங்கே நாங்கள் இழந்து தவிச்சிட்டு இருக்கோம் மக்களை, சரிங்களா? எங்களை பார்த்து வந்து இந்த மாதிரி வீண் விமர்சனத்தை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருக்காங்களே, சரிங்களா? அதாவது பத்திரிகை ஜனநாயகன்றது வந்து ஜனநாயகத்தின் 4ஆம் தூண். அதில் வந்து இன்றைக்கி வந்து குறைஞ்சபட்சம் பத்திரிகை நியாயம் மட்டும் தான் இருக்கே தவிர மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அநியாயமாக அருவருப்பாக அருவருத்தக்க தான் பேசுகிறாங்களே. கொள்கை ரீதியாக வீழ்த்துறீங்களா, நீங்கள் விழுத்துங்க, விமர்சனம் பண்ணுங்க, அதை ஏற்றுக்கிறதுக்கு எல்லாருக்கும் தயாராக இருக்காங்க. மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க, சரியா தவறுன்றதை மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. இவங்க ஒரு டிபேட்டில் உட்காந்து பேசின உடனே நான் எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் சொல்கிறது தான் சரின்ற மாதிரி இன்றைக்கி டிபேட்லேயும் சரி சமூக வலைத்தளத்துலையும் சரி ரொம்ப கொச்சையாகவும் கீழ்த்தரமாகவும் பேசிகிட்டே தான் இருக்காங்களே தவிர இதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்லை, இந்த பேச்சுக்கு பிறகு வந்து மிக முக்கியமாக குறிப்பிட்டிருந்த வந்து இப்போ aadhav arjuna அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அந்த ட்வீட்டுக்கு நேற்றிலிருந்து கடுமையான கண்டனங்கள் வந்துட்டு இருக்கு. அதை தாண்டி vijay அவர்களுடைய பேச்சு இருக்குது. இந்த மாதிரி அரசை, திமுக அரசை, அதே போல் ஆளும் அரசை, காவல்துறை மீது இந்த மாதிரியான கடுமையான ஒரு குற்றச்சாட்டை தான் அதை வைக்கிறாரு, ஒட்டுமொத்தமாக திருப்பி விடுறாரு அப்படிங்கிற மாதிரியான பதில் சொல்லிட்டு இவர் வந்து aadhav arjuna மற்ற அரசியல் கட்சியினர், அரசியல் தலைவர்களை தாண்டி மிக ஆபத்தானவர் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பேசுகிறவங்க எல்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா திமுகவோட ஹேஷ்டேக்கோட தான் பேசுகிறாங்களே, சரிங்களா? திமுக வந்து எப்படி பேசுவாங்க? ஏன்னா இந்த சம்பவமே பார்த்தீங்கன்னா வந்து tvk வந்து முழுக்க முழுக்க அட்டாக் பண்ணி டோட்டலாகவே முடக்கணும்ன்ட்டு தான் திமுகவும் வேலை செய்து, திமுக கூட இருக்கிற ஒரு சில கட்சிகளும் வேலை செய்கிறாங்க தொடர்ந்து, சரிங்களா? அவங்க பேசுகிற பேச்சு வந்து எப்படி பேசுவாங்க? இப்படி தான் பேசுவாங்களே. அவங்க வந்து ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக தான் ப்ரொபகண்டா பண்ணுவாங்களே, நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்களே, அதுதான் அவங்களோட வேலையே. அதனால் அவங்க பேசுகிறதுக்கெலாம் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்லிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அது அதான் பொழப்பே. எங்களுக்கு அது பொழப்பு கிடையாது. நாங்கள் ஒரு துக்க வீட்டில் இருக்கிறோம், துக்கம் நடந்து அதுலேருந்து மீள முடியாமல் நாங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்படி இருந்தும் எங்களால் முடிஞ்ச ஒரு சில விஷயத்தை நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம், சமூக வலைதளத்துலையும் சரி மீடியாலையும் சரி. இதையும் தாண்டி நீங்கள் வந்து அடிக்கணும், எங்களை வந்து காலி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து கட்டாயமாக சாத்தியப்படாது. மக்களோட முடிவு தான் எல்லாமே. இவங்க பேசுறதுனால நாங்கள் என்றைக்குமே தோண்டு போகிறது கிடையாது.
அதே போல் இதில் குறிப்பிட்டு சொல்கிற விஷயம் வந்து vijay அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்காரு, நேரடியாக போய் பார்த்துருக்கணும் தானே அப்படின்னு சில கேள்விகள் கேட்குறாங்க. நேரடியாக போகாமல் அந்த வீடியோ வெளியிட்டது மட்டும் அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதை பார்த்து கொண்டு இதுக்கு வந்து இரங்கல் தெரிவித்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு போதுமானதாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, இது கட்டாயமாக தளபதி அவர்கள் வந்து குழந்தைகளை இழந்த, மனைவியை இழந்த, பெற்றோரை இழந்த, அப்பாவை இழந்த அனைவரையும் கட்டாயமாக தளபதி சந்திக்க தான் போகிறாரு. அந்த வீடியோலேயே சொல்லியிருக்காரு, நான் கூடிய விரைவில் சந்திக்க வரேன்னு சொல்லியிருக்காரு. அதற்கான சட்டப்பூர்வமான அனுமதியெல்லாம் வாங்கிட்டு கட்டாயமாக வருவார். ஏன்னா மறுபடியும் அங்கே வந்து ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்றதான் தளபதி ரொம்ப தெளிவாக இருக்கார். நாங்கள் எங்கள் கட்சியினரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே இருக்கோம் நாங்கள் அந்த விஷயத்தில். அதனால் கட்டாயமான ஒரு நீதிமன்றத்தில் ஒரு அனுமதி வாங்கி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த குடும்பத்தை விரைவில் வந்து தளபதி சந்திப்பாருன்றதை அந்த வீடியோவிலே தளபதி சொல்லியிருக்காரு.
இறுதியாக ஒரு கேள்வி, இப்போ இறுதியாக பேசி முடிக்கும் போது வந்து தொடர்ந்து பயணிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஏன்னா முடங்கிடுவாங்க, இதன் பிறகு எழ முடியாது அப்படிங்கிற மாதிரியான பதில்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது அரசியல் பண்ண தெரியல, ஒரு பயப்படுறாரு, அச்சப்படுறாரு, கட்சியினர் வந்து பேசலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இறுதியாக சொல்கிறதுக்கான அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதாவது இந்த சம்பவம் நடந்த உடனே தளபதி வந்து உடனே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நினச்சிட்டாங்கன்னா, டிவிக்கு அதோட அவ்வளோதான், இதோட க்ளோஸு, இதுக்கப்புறம் வந்து மீண்டு வரமாட்டாங்க, இந்த ஒரு சம்பவத்தையே அவங்களால தாக்கு பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு தான் திமுக சார்ந்த அனைவரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க கூட ஒரு சில கட்சிகளும் பேசிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஆனால் உங்களோட நோக்கம் ஒருபோதும் வெல்லாது. ஏன்னா நாங்கள் மக்களுக்கான கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், மக்களுக்காக நாங்கள் தொடர்ந்து நிற்போம். இந்த ஒரு சம்பவத்தினால வந்து எங்களை முடக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செய்து நினச்சிடாதீங்க. இந்த நிகழ்வை நாங்கள் சரி செஞ்சு கட்டாயமாக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கான அரசியலை நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு வருவோம். எங்களை விமர்சனம் செய்கிறவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணால் விமர்சனம் செய்யுங்க, நாங்கள் மக்கள் பணியில் தெளிவாக இருக்கிறோம், மக்கள் எங்கள் பக்கத்தில் இருக்காங்க. நாங்கள் கட்டாயமாக இதுலேருந்து மீண்டு வந்து மக்கள் பணிக்கான அரசியலில் நாங்கள் மீண்டும் இப்போ இருந்ததை விட வீறு கொண்டு கட்டாயமாக இந்த மக்களுக்காக சேவை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் செய்வோம்.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தது மிக்க நன்றி.
நன்றி.